தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மதுவை விட கொடியதுன்னு ஒருத்தன் பேசுறான்னா இவன் ஜனீமிடம் அவன் இல்லையா? இது தமிழ்ல சொன்ன விவகாரமா போயிடும். இது அவன் அவன் இல்லையா? ஒத்துல்லிம் பஅத தாலிக ஜனீம்னான் இல்லையா? அந்த ஜனீமிடம் அவன் இல்லையா இவன்? என்ன உச்சக்கட்ட குரோதம் இருந்தால் இந்த வார்த்தைகள் வெளிவரும். அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்தல் என்பது இப்லீஸுக்கு தலையில மண்ணள்ளி வாரி போடுற அளவுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்தது. அவனுடைய அடிவரடிகளுக்கும் அந்த வேதனையை கொடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்தல் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அல்லாஹ்வே புகழுகிறான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு விதமாக புகழுதெல்லாம் நமக்கு தெரியும். சரிப்பா, புகழ்றது குத்தம் அப்படின்னு சொன்னா அந்த குத்தத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மௌலுதுன்னா நம்ம கவிகளை பாடுறோம், கவி வழியாக அவர்களை புகழுகிறோம். நோட்டீஸ் அடிச்சு கரெக்டாக விடுவான் அந்த நேரத்தில். மௌலுதுன்னு வந்துட்டாலே ஒரு சமயம் வேற யாராச்சும் பள்ளி பக்கம் வராத ஆள் இல்லை தெரியாத ஆளாக இருந்தால் கூட ஒரு வகையில் அவன் எதிர்மறை சிந்தனையோடு நினைவுபடுத்திடுவான், ரபியுல் அவ்வல் வருது அப்படின்னு சொல்லி. உடனே நோட்டீஸ் அடிச்சு வெளியிடுறது. அதில் நோட்டீஸு, கவிஞர்கள் எல்லாம் பொய்யர்கள், தட்டலிந்து தெரியக்கூடியவர்கள், சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இருக்காது, அப்படிப்பட்ட மூடர்கள், இந்த கவிஞர்களை தான் இவனை வந்து கவின்னு பாடிட்டு இருக்கிறானோன்னு சொல்லி ரொம்ப தெளிவாக ஹசரத் பேசுவாங்க. நம்ம முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்கள். சிலர்களுக்கு அந்த ஸ்லாங் ஒத்து ஓடும். மருகமாயிட்டாக ஸ்ரீதேவி ஷபீலுர் ரஷாதில் ஆசிரியராக பேராசிரியராக பணி செஞ்ச சைஃபுத்தீன் ரஷாஜி ஹசரத் மௌலானா அபூபக்கரையே ராமசாமியோட ஒப்பிடுவான்னா நீ எவ்வளோ பெரிய மொக்கச்சாமின்பா. அவன் ஸ்லாங்லேயே பேசுவாங்க. சிலருக்கு அந்த ஸ்லாங் ஒத்து ஓடிடும். அப்படி ஒரு வார்த்தை பேசினான் அது அவன், ஏன்னா அவன் அந்த தில்லு முள்ளு எல்லாமே தெரியும். அதனால தான் அவன்கிட்ட பர்சனல் இதில் வாடா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த மாதிரி ஹசரத் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்கு, அதில் கரெக்டாக கொண்டு போவாங்க. பாதியா முடிச்சிட்டான். எப்பா ஒரு ஆயத்து இறங்குது, சஹாபிகள் காலத்துல இறங்குது, இறங்குன ஆயத்துக்கு அன்னைக்கே தீர்வும் சொல்லப்படுது. இமாம் இப்னு ஹிப்பான் ரஹிமஹுல்லா அவர்கள் அந்த ஹதீஸை பதிவு செய்யறாங்க. இந்த ஆயத்து இறங்குனதோட வஷ்ஷுஅராஉ யத்தபியுஹுமுல் காபூன் அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமூன் வ அன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன் முடிச்சிட்டான். இதுதான் அது சொல்லுவாங்க, ஏன்பா யூத வேலை பார்க்குற, இல்லல்லதீன் ஆமனும் ஏன் விட்டுட்டு அதை சேத்துல சொல்லணும், அதை மட்டும் மறைச்சிட்டியப்பா. இந்த ஆயத்து இறங்குனதோட பதறி துடித்தவர்களாக, ஏன்னா ஈமான்ல வந்து ரொம்ப வலுவாய்ந்தவர்கள் எல்லா சஹாபிகள், பதறி துடித்தவர்களாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சந்நிதிக்கு வந்து நிற்கிறார்கள். செய்தனா கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க நேரா வாராங்க ரசூலுல்லாஹ்ட்ட. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, கது உன்சில ஃபி ஷிஅரி மா கது உன்சில், இந்த கவி விஷயத்துல வசனம் இப்படி இறங்கி இருக்குதே, அவங்களுக்கு பயம். ஏன்னா ஷோராக்களை குறித்து அல்லாஹ் இப்படி சொல்றான், இல்லல்லதீன் ஆமனுன்னு வந்திருக்கு, இருந்தாலும் அதை தீர்த்து கொள்ள வேண்டும் சந்தேகத்தை, அவர்களுக்கான சந்தேகமாக இருக்கிறதோ இல்லையோ, சமூகத்தின் சந்தேகத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் சஹாபிகளுக்கு இருக்கிற காரணத்தினால் நாம சஹாபிகள் அப்படிதான் பார்க்கிறோம். சஹாபிகள் விஷயத்துல எது நடந்தாலும் சரி, அங்கு நடந்ததெல்லாம் வகுப்பறை பாடங்களாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர அவர்களை பகுத்தாய்கிற பாடங்களாக பார்க்க கூடாது. அது வகுப்பறை பாடம். முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஅல்லிம் என்றால் சஹாபிகள் எல்லாம் மாணவர்கள். இது வகுப்பறையாகத்தான் எம் பெருமானாரின் வாழ்வு முழுவதையும் பார்க்கிறோம். சஹாபிகளோடு எம் பெருமானார் இருந்த பகுதிகள் எல்லாம் அது வகுப்பறை பாடங்கள். இவன் என்ன செய்யறான், அந்த ஹதீஸை எடுத்துட்டு பகுத்தாய்வுன்னு சஹாபிகள் ஆய்வு செய்ய போறான். ஈமானிய குறைகளோடு அவன் தேட முனைகிறான். இங்க நம்ம சந்தேகத்தை இந்த சஹாபி தீர்க்கணுமா இல்லையா? போய் கேட்கறாங்க, இப்படி வசனம் இறங்கிச்சு அப்படின்னு சொல்லி. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் முஃமின யுஜாஹிது பிஸைஃபிஹி வ லிசானிஹி. அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யறது அப்படிங்கிறது வாளை கொண்டு நடக்கிறது ஒண்ணு இருக்குமா? நாவை கொண்டு என்ன செய்யறாங்க, ஜிஹாது செய்யறாங்க. நாவை கொண்டும் ஜிஹாது நடக்குது. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, யாரின் கைவசத்தில் என் ஆத்மா இருக்கிறதோ அவரின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லக அன்னமா தருமூனஹும் நல்ஹன் நபிலி. நாவால விடுற வார்த்தை இருக்கு இல்லையா, அது ஆயுதத்தை விட வலிமையானதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்படிப்பட்ட வேலையில நீங்க செய்றீங்க, உங்க விஷயத்திலே அப்படி இறங்கிச்சு இல்லைன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பெருமானாரை புகழ்ந்து பாடுதல் என்பதை அருள் நிறைந்த சஹாபிகள் அன்றே செய்திருந்தார்கள். அதை தானே செய்கிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த சொல்றான், அந்த முடவாதத்தை பின்பற்றாங்களே. பள்ளியில் அப்படி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணும் பொழுது எல்லாம் முடிச்சுட்டு வாசல்ல எழுதி போட்டிருக்கிறோம், ரபியுல் அவ்வல் பிறை 1 முதல் 12 நாட்கள் மௌலூது ஷரீஃப் நடைபெறும், இந்த நேரத்தில் எல்லாம் போட்டிருக்க, அனைவர்களும் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒருத்தர் வந்து சொல்றார், வாசல்ல வந்து படித்து பார்த்துட்டு உள்ள உள்ள நுழைஞ்ச உடனே அப்படி பார்த்துட்டு, இங்கே மௌலுதெல்லாம் நடக்குதான்னு கேட்டானா. ஆமாம் நடக்குதுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். அவர் என்கிட்ட சொல்றார், இப்படி செஞ்சுட்டு போறான்ட்டு. அப்படியா, அப்படின்னா இங்கே தொழக்கூடாதேன்னு சொல்கிறான். ஏன்பா அப்படின்னா, மௌலுது ஓதுற அம்சா பின்னாடி தொழக்கூடாது அப்படின்றானா. நான் சொன்னேன், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் காப்பாத்திட்டான், இது ஒரு நல்ல மெசேஜ். இதுக்கப்புறம் எங்கேயும் உள்ளே இல்லைன்னா எழுதி போட்டுறாதீங்க, வாசல்ல எழுதி போட்டுருங்க மௌலுதுன்னு சொல்லி. வர்றவன் சனியன் வாசலோட ஓடட்டும், அவன் கால் எதுக்கு சனியன் கால் உள்ள படணும்? நாய் எட்டி பார்க்குது, ஏதாச்சும் உள்ள வந்துட்டு போகணும்னு ஆசைப்படுவோமா? மாட்டோம்ல. நஜீசு பற்றும் இல்லப்பா. முடிஞ்சா பள்ளிக்கு வெளியில கூட எழுதி போட்டுடலாம், அது போற போக்கில் அப்படியே போகட்டும். அந்த ஜீவன் அந்த அந்த நாயோட கூட ஒப்பிட முடியாது. அதாவது 7 தடவை கழுவிட்டா ஒரு தடவை மண்ணை வச்சு தேய்ச்சா கூட சுத்தமாயிடும் அந்த இடம். உன் ஈமானை எதை வைத்து கழுகுவது? ஈமானுன்னு ஒன்று இருந்தா தானே. நாமளாவது இப்படி பேசிட்டு இருக்கிறோம். அவன் 2 பேர் உட்கார்ந்து பேசுறத காது கொடுத்து கேட்க முடியுதா? வாத பிரதிவாதன் 2 பேர் உட்கார்ந்து பேசி உன்னோடு நீ தயாரா, என்னோடு நீ மோத தயாரான்னு ஏற்கனவே இருந்த தருதலை ஜமாத்தினுடைய தலைவனும் இப்ப அதுலேருந்து பிரிஞ்சு போன 2 பேரும் ஆபாசத்தின் உச்சாணிக்கே போயிட்டானோ. நீ செஞ்சதெல்லாம் வண்டவாளெல்லாம் என்ன, இந்த வண்டவாளெல்லாம் என்ன, அவளை கூட்டு வந்திய, இவளை பிடிச்சி, அட இதெல்லாம் பேசுற பேச்சா? உண்மையிலே அதான் நடக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் யாராவது இப்படி நடந்து கொண்டால் இழி விரவி என்பதை இறைவன் சொல்லி காட்டியது உறுதிப்பாடாக மாறும். அது நடந்துகிட்டு இருக்கு. ரஹ்மத்துக்கு யா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமக்கு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னா என்ன செய்வோம்? கை எடுத்து இப்படி முத்தம் விடுவோம். இதை கேட்குறான், ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு கேட்குறான். எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பான்னு பாருங்க. ஏன்னா அது மஹப்பத்தின வெளிப்பாடு. நீ தனியா நாலு சோத்துக்குள்ள என்ன செஞ்சான்னு கேட்க முடியாது. ரசூல் மீது மஹப்பத்துல நாங்க செய்யறோம். கண்மணி நாயகத்தின் மஹப்பத்துக்கு எல்லை கிடையாதுமா. அதனால தான் அப்படி சொன்னாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு பார்த்தீங்கன்னா லகுல்த மஜ்னூன்னு சொன்னது என்னன்னா எல்லை கிடையாது ரசூலின் மஹப்பத் அப்படிங்கிறதுக்கு. சஹாபிகள் செய்தவைகள் எல்லாம் அத்தனையுமே மஹப்பத்தின் வெளிப்பாடுகள் மாத்திரமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்குள்ளால் நுழைகிறார்கள். மதீனா ஷரீஃபில் நுழைகிற பொழுது எம்பெருமானாரை வரவேற்ற அந்த சிறுமிகள் தலஅல் பத்ரு அலைனா என்று கவிபாடித்தான் வரவேற்றார்கள். உள்ளே நுழைகிறார்கள். எம்பெருமானார் தங்கள் இல்லத்திற்கு வந்துவிட மாட்டார்களா என்று எம்பெருமானாரின் வாகனத்தை பிடிக்க முனைந்த பொழுது ரசூலுல்லாஹ் அதை விட்டுருங்கோ, ஃபைன்னஹா மஅமூரா, அது ஆல்ரெடி ப்ரோக்ராம்டு, ஏற்கனவே அது முடிவு செய்யப்பட்டிருக்கு, அது எங்க போய் நிக்கணுமோ அதை நிற்கும், நீங்க விட்டுருங்கோ அப்படின்னு சொல்றாங்க. இது நேராக போய் பனு நஜ்ஜார் கோத்திரத்தினுடைய சமூகத்தில் போய் நிற்கிறது. ஏற்கனவே அங்கே இருந்த அந்த பெண்கள், நபிகள் நாயக பெண்கள்னா சிறுமிகள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை சந்தோஷித்து, எங்கள் அண்டை வீட்டார் யாரு தெரியுமா, எங்கள் விருந்தாளி யாரு தெரியுமான்னு, நஹனு ஜிவாரும் மின் பனின் நஜ்ஜார் யா ஹப்பதா முஹம்மதும் மின்ஜார். பொதுவாகவே அரபிகளிடத்தில் கவி புலமைகள் ரொம்ப தேர்ச்சியாக இருக்கும். இறைமறை குர்ஆன் வசனங்கள் இறங்கிய பொழுது கூட அவர்களுக்கு அது மிகப்பெரிய சவாலை கொடுத்தது. கவிஞர்கள் எல்லாம் தோற்று போனார்கள் கண்மணி நாயகம் ரசூலுக்கு இறங்கிய இந்த வேத வசனத்தை பார்த்து. அந்த கவிகள் ரசூலை புகழ்ந்து புகழ்ந்து பாடினார்கள். நமக்கெல்லாம் தெரியும், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரா வாராங்க.
அஃப்ரா ரதியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த வருகையை பார்த்து ஒன்றின்று பெருமானார் ஏற்கனவே உள்ள வரும் பொழுது அவங்களோட கல்யாணம், திருமணத்திற்காக அமர்ந்திருக்கிறாங்க. அங்கு வாழ்த்து பாடல்கள், ஜுவைரியாத் சிறுமிகள் அழகான குளர்வரத்தோடு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருபை பின்து முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வீட்டில் நடக்குது. என் பக்கத்துல வந்து உட்கார்ந்தாங்க. ஏற்கனவே அங்கு பத்ரில் ஏற்கனவே வஃபாத்தான அவர்களை குறித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். மின் ஆபாஇ பத்ர் என்று அந்த ஹதீஸில் வரும். பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மா கவியாக ஒன்றும் உடல்ல, ராகமாக. இப்ப எப்படி மௌலூது ஷெரீஃப் ராகமா ஓதுனாங்க, அந்த மாதிரி ராகமாவே பாடுறாங்க. ராகமா பாடுனாங்கிறதுக்கு என்ன அடையாளம்? அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தை, அவங்க சும்மா ஒண்ணு பாடல்ல, தஃப் அடித்துக் கொண்டு பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி பாடிக்கிட்டு இருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வருகையை பார்த்த அந்த சிறுமிகள் உடனே சொன்னாங்க, இப்ப எங்க கிட்ட வர்ற நபி யார் தெரியுமா? வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாங்க, தஈ ஹாதிஹி, அதை விடுமா, வகூலி பில்லத்தி குன்தி தகூலின, எதை சொல்லி கொண்டிருந்தீர்களோ அதையே நீங்கள் பாடுங்கள் அப்படின்னாங்க. நபிகள் இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர்ல நடந்த நிகழ்வை குறித்து நாளைக்கு யார் யாரெல்லாம் எங்க செத்து உழவான்னு சொன்ன செய்திகள் எல்லாம் நாளைய நிகழ்வு தான். அதையெல்லாம் சொல்ற நபி வந்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிம்மா இப்ப அது இல்லையே, ட்ராக் மாறக்கூடாது, ஏற்கனவே எதை பாடிக்கிட்டு இருந்தீங்களோ அதை பாடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க பாடுனாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவியே கூடாது, கவிதையே கூடாது, அதுவும் பாடல் வடிவில் கூடவே கூடாது, ராகமாவே கூடாது அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த அயோக்கிய புருஷர்கள் இப்ப வந்து ஏகத்துவத்தை நாங்க சொல்றதுக்கு எங்கேயும் சளைக்க மாட்டோம், பயப்படவே மாட்டோம், நாங்க யாருக்கும் அஞ்ச மாட்டோம், அஞ்சுவதும் அடிபணிவதும் அல்லாஹ் ஒருவனுக்கேம்பான். ஏதாச்சும் விவகாரம் வந்தா அவன் காலில் விழுந்துருவான். இப்படி சொல்ற ஆளு கண்மணி நாயகம் ஒரு நாளும் யாருக்கு முன்னாலும் சத்தியத்தை சொல்வதில் சளைக்கவே மாட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கணும்ல, என்னம்மா பாடிக்கிட்டு இருக்கிறீங்க, கவி வேற பாடுறீங்க, தஃப் அடிச்சு பாடுறீங்க, அது பொம்பளை பிள்ளைய ராகமா வேற பாடுறீங்க, என்ன இது கேட்டிருக்கணுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூலி பில்லத்தி குந்தி தக்கூலின்னுங்கிறாங்க. சொல்லுமா அதே மாதிரி பாடுமா அப்படிங்கிறாங்கன்னா அனுமதிக்கப்பட்டவைகள் தான். இது எங்க மார்க்கத்தில் முரணானவைகள். ஹஸ்ஸான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் அமைத்து கொடுக்கவில்லையா பள்ளியினுடைய ஓரத்தில்?
அமைத்து கொடுத்தது மாத்திரமல்ல, நீங்கள் பாடும் காலமெல்லாம், கவி வெளிப்படுத்தும் காலமெல்லாம் உங்களுக்கு ரூஹுல் குதுசை கொண்டு அல்லாஹ் பலப்படுத்துவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகள் இல்லையா? எவ்வளவு வார்த்தைகள். அப்ப நாம ஓதுற மௌலூது ஷரீஃப் பெருமானாரை புகழ்தல், மார்க்கத்தில் அடித்தள ஆதாரமே இல்லை என்று சொல்ல முடியுமானா முடியாது. எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. நாம இப்ப ஓதுற சுபஹான மௌலூது அப்ப இருந்துதான்னு கேட்டோம்னா எப்ப அப்ப இல்லப்பா இப்ப இருக்குது. கவிக்கான ஆதாரம் இருக்கு, பாடுறதற்கான ஆதாரம் இருக்கு, பெருமானார் அங்கீகரித்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. வார்த்தை வடிவுகள் மாறி இருக்கிறது என்றால் அதுல என்ன செய்? அப்ப நீ உனக்கு பிடிச்ச இதுல பாடு. நாங்க வந்து எங்க வீட்டுல எங்க பள்ளியில 12 நாள் நாங்க தமிழ் கவிதையில பாடுறோம் பாடு, யாராச்சும் வேணான்னு சொல்லுவாங்களா? உருதுல கவி பாடுறோம்னு பாடுங்க, யாராச்சும் மானான்னு சொல்லுவாங்களா? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நீங்க எல்லை கடந்தல்லவா புகழுகிறீர்கள். அவங்கள பார்த்து அப்படி சொல்லலாமா? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விஷயத்துல வந்து அவங்க மன்னிக்கிறவங்க செய்யறவங்க என்றெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தைகள், இதை நீங்க சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு செய்தியை சஹீஹுல் புகாரில் இடம்பெறுது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு திரைச்சீலை ஒன்று வாங்குறாங்க, அதுல உருவம் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழையிறதுக்கு வரும் பொழுது அதை பார்க்கறாங்க. அவங்க முகத்துல ஒரு கராஹியத்து தென்பட்டுச்சு. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு வெறுப்பு தென்பட்டது. தென்பட்டதோடு ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன வார்த்தை ஹதீஸில் பதியப்படுகிறது. குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அதூபு இலல்லாஹி வ இலா ரசூலிஹி, நான் அல்லாஹ்விடத்திலேயும் ரசூலிடத்திலேயும் தௌபா செய்கிறேன். இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். மாத அதுனம்து, நான் என்ன குறை செய்தேன், என்ன பாவம் செய்தேன், என்ன தவறு செய்தேன் கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி உருவகங்கள் அனுமதி இல்லம்மா, அப்படி இருந்ததுன்னு சொன்னா அது நாளைக்கு மறுமையில இதை உட்கார வைக்கிறவங்களுக்கு வேதனை கொடுக்கப்படும், இதுக்கு ஒரு உயிர் கொடுன்னு சொல்லப்படும். இன்னல் பைத்தல்லதி ஃபீஹி சுபர் லா தத்ஹுலுல் மலாயிகா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வணங்கப்படத்தக்க உருவங்கள் எங்கே இருக்குமோ அங்கெல்லாம் மலக்குகள் அமரர்கள் நுழைய மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லணும்ல, என்னம்மா பாவத்தை மன்னிக்கிறாரு அல்லாஹ் இல்ல, தௌபா செய்யணும்னா யார்கிட்ட செய்யணும்? அல்லாஹ்விட்டையும் ரசூல்ட்டையுமா செய்யணும், அல்லாஹ் கிட்டன்னு மட்டும்தானே சொல்லணும். இப்ப நாம சில இடங்கள்ல அல்லாஹு வரசூலுஹு ஆலமுன்னு போட்டோன்னு வைங்க, அங்கனக்குள்ளே கீழே கமெண்ட் பண்றான், அல்லாஹு ஆலமுன்னு மட்டும்தான் சொல்லணும், ரசூலுஹு ஆலமுன்னு சொல்லக்கூடாதுங்கிறான்.
ரசூலுக்கு அப்படி வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யறதா அல்லாஹ்ட்ட தௌபா செய்யறதா? இங்க இதுல ஒரு சுருக்கமா ஒன்ன புரிஞ்சுக்கிறணும். விரிவாக எத்தனையோ ஹதீசுகளை முன்னிறுத்தலாம்னு வைங்களேன். அந்த கஃபாருல் ஹத்தாயாக்கு எத்தனையோ ஹதீசுகளை முற்படுத்தலாம். யா முபுரிஸ் சகாமி எத்தனையோ ஹதீசுகளை முற்படுத்தலாம். அது அழகா போட்டிருக்கிறாங்க யா முபுரிஸ் சகாமின்னு சொல்லி. அப்பமே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை இறைமறை பதிவு செய்து இன்னி உபுரி உல் அக்குமஹ வல் அபரசன், எந்த உபுரிமும் நாங்களோ அதுதான் போட்டாங்க. யா முபுரி சகாமின்னாங்க. ஒரு ஹல்க் அதனால் செய்ய முடியுமா? அல்லாஹ் கொடுக்கிற ஆற்றலால் சொன்ன வார்த்தையை தான் பதிவு செய்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அந்த குணம் அல்லாஹ்வின் ஆற்றலை கொண்டு இருந்தது என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இல்லையா? எத்தனையோ நிறுத்தலாம். சுருக்கமாக, மிக சுருக்கமாக நாம் புரிந்து கொள்கிற விதத்தில் சொல்வதானால், ஒரு ஆளு தவறு செய்தால் தவறு செய்தது யார் பொறுப்பாளராக அந்த இடத்தில் இருப்பார்களோ அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பது மரபு, இஸ்லாமிய மரபும் கூட. நான் ஹாஜியார்கிட்ட ஒரு 5 லட்சம் ரூபாய் தொப்பியை போட்டேன். நேரா திரும்பிக்கிட்டு அல்லா கிட்ட யாரெல்லாம் மன்னிச்சிரு ரஹ்மானே, அவர்கிட்ட தொப்பியை போட்ட நீ மன்னிச்சிருன்னா அல்லாஹ் மன்னிச்சிருவானா? இன்னொரு ஆளுக்கு நான் ஏதோ துரோகம் பண்ணிட்டேன், அல்லாட்ட திரும்பிக்கிட்டு யாரெல்லாம் என்ன மன்னிச்சிருன்னு கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவானா? யாருக்குப்பா நீ தப்பு செஞ்ச? உன் தாய் தகப்பருக்கு நீ முரணாக நடந்து கொண்டு அல்லாஹ் பக்கம் திரும்பிட்டு யாரெல்லாம் என்ன மன்னிச்சிருன்னு கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவானா? ஒரு நாளும் மன்னிக்க மாட்டான். சம்பந்தப்பட்ட நபர் மன்னிக்காத வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இங்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரசூலுல்லாஹ் வல்லவா பொறுப்பாளராக அனுப்பி இருக்கிறான். இந்த ஈமானிய பொறுப்பாளரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சமூகம் மன்னிக்கவில்லை என்றால் அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பு நிச்சயமாக கிடைக்காது. அதனால தான் வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும், ஆத்மாக்களுக்கு அநீதம் செய்தவர்கள் ஜாவுக்கன்னு சொன்னா உங்ககிட்ட வந்தான்னு சொன்னான். ஃபஸ்தகுஃபருல்லாஹ அப்ப கூட சொல்லுவான், இல்ல வந்து ஃபஸ்தகுஃபருல்லான்னு தான் அல்லாஹ் சொல்றாங்கிறான். ஃபஸ்தகுஃபருல்லா அங்க விட்டு அல்லாஹ் ரசூலுடைய கேட்க சொன்னா ஃபஸ்தகுஃபருல்லா அல்லாட்டா தானே இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னா, ஏ அல்லாஹ் செய்தியை தானே சொன்னா, அப்புறம் என்ன ஜாவுக்க செய்தியை அங்க முடிச்சிட வேண்டித்தானே. ஆத்மாக்களுக்கு அநீதம் செய்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேடினால் அல்லாஹ் மன்னித்துருவான்னு சொல்ல வேண்டித்தானே. ஜாவுக்கன் ஏன் போடணும்னு அறிஞர்கள் கேட்பாங்க. உங்ககிட்ட வர்றது எதுக்காக வேண்டி? அது மாத்திரமல்ல, வஸ்தகுஃபர லஹுமுர் ரசூலு, ரசூலுல்லாஹும் அங்க இருக்கணும். இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, நாளைக்கு மறுமையில போனாலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் நிக்கிற ஆட்களை ஒவ்வொரு ஆளா நூஹு அலைஹிஸ்ஸலாத்திட்ட அப்படி ஒவ்வொரு ஆளா அனுப்பி அனுப்பி ஈசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்தாலும் அங்க வரைக்கும் கேட்டு திறக்காது. நேரா போங்க முஹம்மதுன் ரசூலுல்லாஹ்ட்டன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமாவது இந்த உலகத்துல இல்ல, நாளைக்கு மறுமையில நடக்குது. ஏகத்துவத்தினுடைய உச்சாணி இடம் அது. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸா நேரடியாக காட்சி தருவதற்கு அருகதையான இடம் அது. இந்த உலகத்துல என்ன முட்டி போட்டாலும் பார்க்க முடியாது இல்ல, யாரும் அங்க பார்க்க முடியும்ல. பார்க்கிற நிலையில் இருக்கிற அந்த இடத்தில் கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி திருப்பல்ல, போப்பா அல்லாட்ட போப்பா, அப்படி திருப்பல்ல, இங்க போப்பாங்கிறாங்க. அவங்க அடுத்த ஆள்கிட்ட போப்பா, அவங்க அடுத்த ஆள்கிட்ட போப்பா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் அங்க போப்பாங்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமாவது ஏமா அங்க திரும்புங்கம்மான்னு சொல்லல, முஹம்மதுன் ரசூலுல்லாஹ்ட்ட போங்கங்கிறாங்க. முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அங்கும் நமது மன்னிப்புக்கு காரணமாக அமைகிறார்கள். தெளிவான ஹதீஸ் இருக்க. ஒரு பேச்சாளர் அழகா கேட்டார், நாமளாவது பரவாயில்லப்பா தப்பிச்சிரும் எப்படியாவது, ஏன்னா சொல்லிட்டு கூட நம்ம நம்பிக்கை சஹாபிகள்ட்ட நம்பிக்கையில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் மாத்திரம் இந்த மூதேவிகள்ட கபூர்ல வந்து நிற்கும் போது மலக்குகள் ரெண்டு பேரும் மாகுந்த தக்கூலு ஃபீ ஷஅனி ஹாத ரஜுலுன்னு கேட்டா, இவரா பார்த்துட்டாங்க சொல்லுவாங்க, இவரா ஹாஹா லா அதிரின்னு சொல்லுவாங்க. ரசூல் சொல்லிட்டா. அவர் சொல்றாரு, இந்த மூதேவிகள் நினைச்சு எனக்கு கவலையா இருக்கு, கபர்ல போய் காரணம் நினைச்சு சொல்லுவான், இவரா, இவருக்கு இல்முல் கைபெல்லாம் தெரியாத, இவர் சாதாரண ஆள் தானே, நம்மளை போல ஆள் தானே, இங்கேயே வந்து அரும்பானா. அது தமாசா சொல்றாரு. அங்க போய் ரசூலுல்லாஹ் ஹாதா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ்ன்னு சொல்லணுமே. எந்த ஈமான் இருந்தால் இந்த பதில் வரும். உன் கேடுகட்ட ஈமான் இதற்கு வழிவகுக்குமா? இங்கு மாத்திரம் அல்ல, கபரிலும் அவர்களை கண்டால் தான் உனக்கு ஜெயம். நாளை மஹ்ஷரிலும் அவர்களை அன்பினால் தான் ஜெயம். இல்லைன்னா எந்த ஈடேற்றமும் கிடைக்காது, நாதியற்ற நாய்களாக போய் விடுவீர்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து இந்த உலகத்திலும் உனக்கு ஜெயம் கிடையாது, கபரிலும் ஜெயம் கிடையாது, நாளைக்கு மஹ்ஷரிலும் ஜெயம் கிடையாது. அவர்களை தொட்டால் தான் ஈடேற்றம், அவர்களை தழுவினால் தான் ஈடேற்றம், அவர்களை உள்ளில் வைக்கிற விதத்தில் வைத்தால் தான் ஈடேற்றம். இல்லை என்றால் நீ இருக்க வேண்டிய இடம் நரகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமது உள்ளங்களை சஹாபிகள் கொண்ட ஈமானின் தரமுடையதாக ஆக்கி தருவானாக. அவர்களின் மீது ஒரு சின்ன பழுதுகள் கூட நமது உள்ளத்தில் அவர்களை குறித்த தவறான எண்ணங்கள் வந்து விடாமல் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இந்த உலகத்திலும் கனவிலும் நனவிலும் காணுகிற நன்னசீபையும், கபரில் பார்த்ததோடு ஹாதா முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற பெரும் பாக்கியத்தையும், நாளை மஹ்ஷர் பெருவழியில் அவர்கள் நிற்கிற அந்த இடங்களில் எல்லாம் அவர்களின் கரத்தால் ஹவுதுல் கௌசரை அருந்துவதற்கும், நமது மீசான் நெருக்கப்படுகிற நேரத்தில் அவர்கள் அருகிலிருந்து அதை ஈடேற்றப்படுத்துவதற்கும், சிராத்தில் அல்லாஹும்ம சல்லிம் என்று சொல்கிற பொழுது நாம் அந்த சொல்லி முடிய முன்னால் கடந்து விடுவதற்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நாளைக்கு மஹ்ஷரில் உயர்ந்த சொர்க்கத்திலும் கூட அவர்கள் எந்த சொர்க்கத்தில் இருப்பார்களோ அந்த சொர்க்கத்தில் நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களோடும் நமது ஆசிரிய பெருந்தகைகளோடும் நமது மனைவி மக்கள் மாணவர்கள் நமது நட்பினுடைய வட்டத்தினர்கள் நமது வாழ்வின் உயர்வின் ஏற்றத்திற்கும் துணை நின்ற உத்தமர்கள் மிகச்சிறந்த பாக்கியத்திற்குரிய அந்த இடத்தில் அனைவர்களையும் அல்லாஹ் அங்கே சங்கமிக்க செய்வானாக. அவர்களோடு சேர்ந்து நாம் எல்லாம் ரப்புல் ஆலமீனை அந்த முஹம்மதுன் ரசூலின் உம்மத்தாக நின்று சந்திக்கிற பெரும் பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாய்ப்புக்கும் அமைதிக்கும் ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.